வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, நாம் எதையோ தேடிக்கொண்டிருக்கிறோம். எதையோ என்று ஏன் சொல்லுகின்றேன் என்றால், என்ன தேடுகின்றோம் என்பது நிறைய பேருக்கு தெரியும். என்னமோ தேவையாக இருக்கின்றது. என்ன தேவை என்பது கூட தெரியும். அப்படி ஒரு அறியாமை. ஆனால் ஒரு ஏக்கம் மனதில் இருக்கும்போது, என்ன கிடைக்கல, என்ன கிடைக்கணும் நமக்கு என்றால், நீண்ட அனுபவமும் ஆழ்ந்த ஆராய்ச்சியும் கொண்ட அனைவர்களும் கண்டுபிடித்தார்கள், அன்பு என்ற ஒன்றுதான். அதைத்தான் கடவுளை தேடுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற கடவுள் என்பது அன்புதான். அதெல்லாம் சரி, அன்பு என்பது எது? அன்பு என்பது ஒரு உணர்வு. அதற்கு சுயநலம் இல்லை, அதற்கு தன்முனைப்பு இல்லை, பேராசை இல்லை, பொறாமை இல்லை, வஞ்சம் இல்லை. அப்படி எந்த உணர்வு இருக்கிறதோ அந்த உணர்வு தான் அன்பு. அதுதான் கடவுள் என்று சொல்லப்படுகின்றது. அது இல்லாத இடமே இல்லை, எங்கும் இருக்கின்றது. எல்லா இடத்துலயும் இருக்கிறது நமக்கு தெரியலையா? ஆமா, பல நேரங்களில் அப்படித்தான். கடல்லே இருக்கிறவனுக்கு தண்ணி வேணும், தண்ணியில தான் மிதந்துட்டு இருக்கான். ஒரு பொருள் தீவிரமாக தேவைப்படும் போது அந்த பொருள் மீது நமக்கு இருக்கின்ற அக்கறை, அன்பு அதீதமாக இருந்தால் அந்த பொருள் உங்களை தேடி உங்கள் அருகில், அல்லது அந்த பொருள் அருகிலேயே இருக்கும், அருகில் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
ஒரு ரெண்டு கப்பல் போகுது. ஒரு கப்பல்ல இருக்கிற தேவைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. மூணு மாதத்திற்கு தேவையான உணவு, தண்ணீர், இன்னும் என்னென்ன பொருட்கள் எல்லாம் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனையும் எடுத்து வருகின்றார்கள். மூணு மாசம் வரைக்கும் வேணும்னு. ஆனா அந்த கப்பல் புயலில் சிக்கி கொஞ்ச நாள் அதிகமாயிடுச்சு. அப்போ அந்த பொருள் எல்லாம் தீர்ந்து விட்டது. பசி தாகத்தோடு இருந்தார். நடுக்கடல்ல போயிருக்கிறது உணவுப் பொருளுக்கு என்ன பண்ண முடியும்? பட்டினி தான் இருக்க முடியும். பசி பசி என்று ஓலம் இடுகிறார்கள். கேப்டன் ஆஃப் the ship ஒன்றும் பண்ண முடியாம தவிச்சிட்டு இருக்கான். இன்னும் ரெண்டு நாள் ஆகுது. சாப்பாடு இல்லாட்டா கூட பரவாயில்ல, குடிக்கிறதுக்காக தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க அவங்க? கடல்ல இருக்காங்க. குடிக்கிறதுக்காக தண்ணி கொடுங்க. இன்னும் ரெண்டு நாள் ஆகுது. தண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கு கொடுங்கன்னு சொல்றதுக்கு கூட தெரியல. வேற வழியே இல்லை அந்த கேப்டனுக்கு. அந்த மன தவிப்பு, இங்கே பார்க்கறான், அங்க பார்க்கறான், மேலே ஏறி போய் பார்க்கறான். அது தொலைவாக ஒரு கப்பல் தெரிகிறது. அப்போ சமிக்ஞைகள் மூலமாக தொடர்பு கொள்கின்றார். எங்களுக்கு தண்ணி வேணும், குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தா போதும். அங்கிருந்து அவங்க மெசேஜ் அனுப்புறாங்க, நீங்க பக்கெட்டை கடல்ல போடுங்க, தண்ணி கிடைக்கும். இல்ல எங்களுக்கு குடிக்கிற தண்ணி வேணும், பக்கெட்டை கடல்ல போடு, தண்ணி கிடைக்கும். இல்ல இல்ல நீங்க பக்கெட்டை கடல்ல போட சொல்லுங்க, அது உப்பு தண்ணி, அது எங்களுக்கு வேணாம், குடிக்கிறதுக்கு தண்ணி. சொல்றத கேளுங்க, நீங்க பக்கெட்டை கடல்ல போடுங்க. You hang your bucket in the sea, you will get the water. என்ன முட்டாளா இருக்காங்க, கடல் தண்ணியை மூண்டு குடிக்க சொல்றான், குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு நம்ம கேட்கிறோம், இது புரியல அப்படின்னு நினைக்கிறான்.
மறுபடியும் மெசேஜ் வரும், நீங்க பக்கெட்டை கடல்ல விடுங்க, தண்ணி கிடைக்கும். இப்பதான் இவனுக்கு பொறி கட்டுகிறது. இத்தனை முறை திரும்ப திரும்ப சொல்றான்னா அதுல என்னமோ உண்மை இருக்கும், போட்டுத்தான் பார்க்கலாமே. பக்கெட்டை கயிறு கட்டி விடுறான். இழுத்து பார்த்தா ஃபர்ஸ்ட் கிளாஸ் குடிநீர். அமேசான் ஆற்று வெள்ளம் கடலில் கலக்கின்ற இடத்தில் கப்பல் நின்று நின்று கொண்டிருக்கு. அப்படின்னா கடல்ல பக்கெட் போட்டா குடிநீர் வருமா வராது? எண்ணத்தின் தீவிரம் உங்களுக்கான பொருளை உங்கள் அருகில் கொண்டு வரும் என்பது இதனுடைய கருத்து. அன்பு என்பது ஏதோ உயிரினத்தின் பேர் பாசம் கொள்வது என்ற பொருள். இந்த சிருஷ்டியில் உள்ள ஒவ்வொரு அணுவின் மீதும் நமக்குள்ள அக்கறை, அதுதான் அன்பு. நம் மீது, நம் உடல் மீது, நம் மனதின் மீது, நம் உயிரின் இருக்கின்ற அதே அக்கறை ஒவ்வொரு அணுவின் மீதும் இருக்கிற போது அதுதான் அன்பு. இதுல சுயநலம் பொது நலன் அல்ல, ஜஸ்ட் பி இருக்கிறது அதுதான். Unconditional, everlasting love and affection towards anything, any part of the creation is deserving to get your affection, to feel your affection. இன்னும் ஒரு கதை, அதை படித்து நெகிழ்ந்து விட்டேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நடுத்தர குடும்பம், தாங்கள் குடியிருக்கின்ற போர்ஷனுக்கு பக்கத்தில் இன்னொரு ஹாலு, பெட்ரூம், கிச்சன் அப்படின்னு இருக்கு. ஒரு மூவாயிரம் ரூபாய் வாடகை வாங்கிட்டு ஒரு தாத்தா பாட்டி வந்தாங்க, அவங்களுக்கு விட்டுருக்காங்க. எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்கிற தம்பதியினர்.
இவங்க பையன் தாத்தா தாத்தான்னு அவர் கூட போய் பழகுறாங்க. இவங்க வீட்டுல வாங்குற நியூஸ் பேப்பரை அவர் படிச்சுட்டு தான் கொடுப்பாரு. அப்ப இந்த மருமகளுக்கு திடீர்னு மொத்தம் மூணு வருஷமாவும் இப்படிதான் பண்றாங்க. இவங்க நியூஸ் பேப்பர் இவங்க படிக்கணும்னா இவங்க வாங்கக்கூடாதா? இது பொதுவா லேடிஸுக்கு வர்றது குணம். அவங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, படிச்சுட்டு தான் கொடுக்கணுமே, அது என்ன அந்த எழுத்தெல்லாம் அவரே எடுத்து கொடுக்குறாரு. கணவன் இப்படி நினைக்கிற போது மனைவி ஏன் அப்படி நினைக்க முடியல? அதுதான் குரோதம். நியூஸ் பேப்பர் வந்த உடனே நாம படிக்க முடியாது, நமக்கு நேரம் இல்லை, வேற வேலையெல்லாம் இருக்கு. அந்த நேரத்துல அவர் படிக்கட்டுமே, அவர் காசு கொடுக்காம படிச்சிடறாரு அப்படின்னு ஒரு எண்ணம். இந்த பையன் எப்பப்பா தாத்தா தாத்தா நினைப்பாங்க, அவர் இருமுறாரு, என்ன இருமுறாரோ, அவருக்கு என்ன டிசீஸ் இருக்கோ, இதெல்லாம் பொறுத்துக்க முடியாது, பேசாம அவங்களை காலி பண்ண சொல்லுங்க. என்ன என்ன அவசியம் வந்தது அவங்களை காலி பண்றதுக்கு அப்படின்னு கேட்டா, இங்க வாங்க கூப்பிட்டு கேட்போம். அவங்க இங்க வந்து மூணு வருஷம் ஆகுது, அவங்களுக்கு யாராவது சொந்தக்காரர் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, இது வரைக்கும் யாரும் தேடி வரல. இவர் போன் ரிங் பண்ணி பேசுறாருன்னா அதுவும் இல்லை. வயசு எழுபத்தஞ்சு ஆயிடுச்சு, எந்த நேரத்திலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி நடந்ததுன்னா நாம தானே இதெல்லாம் செய்யணும். எப்படி செய்யறது, யாருக்கு சொல்றது, சொல்ல மாட்டேங்கிறது, சொந்தக்காரர் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. திடீர்னு ஏதாவது ஏடா குடும்பம் ஆச்சுன்னா நாம தானே செலவு பண்ணணும், நாம எந்த உரிமையில பண்றது அப்படின்னா, ஆமா நியாயம்தான் அது. அப்படின்னா என்ன செய்யலாம், இப்போ அவங்களே இங்கே விட்டு எப்படியாவது காலி பண்ணுங்க. எப்படி காலி பண்றது, அவங்களால வேற எந்த தொந்தரவும் இல்லை. அதுக்கு ஒய்ஃபே ஐடியா சொல்றாங்க, வாடகை அதிகமா சொல்லுங்க, அவ்வளவு வாடகை தர முடியாது போயிடுவாங்க. வாடகை ஏற்றுறதுன்னா மூவாயிரம் ரூபாய் தரவங்களும் மூவாயிரத்தி ஐநூறு கொடுங்கன்னு சொல்லலாம். ஐநூறு ரூபாய் தானே நான் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை நீங்க ஐயாயிரம் ரூபாய் கேளுங்க, எல்லாம் விலைவாசி எல்லாம் ஏறிச்சு, எங்களால் சமாளிக்க முடியல, டேக்ஸ் அதிகம் போட்டாங்க அப்படி இப்படின்னு புலம்பி ஐயாயிரம் ரூபாய் கேளுங்க. ரெண்டு பேர் வயசான தம்பதி மாதிரி இருக்கிறதுக்கு மூவாயிரம் ரூபாய் வாடகை தர்றது அதிகம், ஐயாயிரம் ரூபாய் கேட்டால் கண்டிப்பா போயிடுவாங்க வேற எங்காவது அப்படின்னு பிளான் பண்ணி சொல்லி கொடுத்து அதை செய்யறாங்க.
வாடகை அதிகம் தரணும், நீங்க எவ்வளவு தரணும்? ஐயாயிரம் ரூபாவா? ஐயாயிரம் ரூபாய் எப்படி முடியும்? அப்படின்னா நீங்க உங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த வாடகைக்கு வீடு பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்னதோடு மட்டும் இல்லாம புரோக்கருக்கு இவனே சொல்லி அனுப்புறான். புரோக்கர் வர சொல்லி இந்த மாதிரி ஒரு மூவாயிரம் ரூபாய் வாடகையில வீடு ஒன்று வேன் பேசி வேன்ல எந்த சாமான்ல இவங்களுடைய கமாடிட்டிஸ் எல்லாத்தையும் ஏற்றி புரோக்கரோட அனுப்பிச்சு சாவி வாங்கி கொடுக்குறாங்க. அட்வான்ஸு இந்த மூணு மாசமா இவங்க வாடகை நீங்க தர வேணாம், அட்வான்ஸ்ல கழிச்சு சொல்லி மிச்சம் இருக்கிற பணமும் அந்த பெரியவரே கொடுத்த பணத்தை வச்சு புதுசா அட்வான்ஸ் கொடுத்து அங்க சாவியும் வாங்கிட்டாங்க. வேன்ல கடைசியா புறப்படுற போது எனக்கு புள்ள மருமகள்லாம் இருக்காங்க, அவங்க கூட தகராறு பண்ணிட்டு தான் இங்க வந்தோம் நாங்க. என்ன தகராறு தெரியுமா? வீட்டை பையன் பேர்ல எழுதி வச்சாச்சு. பையன் பேர்ல வீட்டை எழுதுனதுக்கு அப்புறம் இந்த இடம் பத்தல, நீங்க வேற எங்கேயாவது வெளியே போயிருங்க வாடகைக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஏற்பட்ட மன உளைச்சல்ல நேரா வந்தோம், உங்க வீட்டுல இருந்தோம், நீங்களே எங்களுக்கு புள்ள மாதிரியும் மருமக மாதிரியும் பேர குழந்தையாவும் ஒரு குழந்தை இருக்கான், அவனும் தாத்தா தாத்தான்னு சொல்லிட்டு இருக்கான். அதனால எங்களுடைய கவலைகளை மரம் என்ன என்னோட பையன் மருமக கூட இருக்கிற மாதிரி என்னோட பேரன் கூட இருக்கிற மாதிரியே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரகசியமா பேசுனத காதுல விழுந்துச்சு. திடீர்னு ஏதாவது நடந்ததுன்னா நாம தான் எங்களை பொறுப்பு, என்ன பண்றதுன்னு ஒய்ஃப் சொன்னதை கேட்டாச்சு, காதுல விழுந்துச்சு. நியாயம் தானே அவங்க நினைக்கிறதுன்னு சொல்லி கடைசியில வேன்ல புறப்படுற போது ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப அன்பாவும் பண்பாவும் நடந்துக்கிட்டீங்க, ரொம்ப ஆறுதலா இருந்தது, இந்தாங்க சாவின்னு கொடுத்து அந்த ஹாலில் நான் எதையாவது விட்டுட்டு போறேனான்னு பாருங்க, அது இல்லாம கண்டிப்பா அங்க ஒரு கவர் வச்சிருக்கேன், ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்க, தயவு செய்து பாருங்க அப்படின்னு சொல்லி சாவியை கொடுத்து வேன்ல போய் ஏறிடுறாங்க. வேன் புறப்பட்டு போயிடுச்சு.
இங்க வந்து பார்த்தா ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. நீங்க சந்தேகப்படுற மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா யாருக்கு தெரியப்படுத்துறது, எப்படி இந்த சடங்குலாம் பண்றது, அதுக்கு செலவுக்கு என்ன பண்றது, அப்படிலாம் நீங்க யோசனை பண்ணது முற்றிலும் உண்மை. நானும் அதை உணர்ந்திருக்கிறேன். ஆனா இந்த மூணு வருஷத்துல பழகின பழக்கத்துல நீங்களே என்னுடைய மகனாகவும் மருமகளாகவும் பேரனாகவும் இருக்கிறது நான் உணர்ந்தேன். அதனால எங்களுக்கு வேற யாருக்கும் இன்ஃபர்மேஷன்லாம் பண்ண வேணாம், நீங்களே அந்த சடங்கெல்லாம் பண்ணிடுங்க, தயவு செய்து எனக்கு இந்த உதவி செய்யுங்க. அது என்னால முடிஞ்ச ஒரு தொகையை இந்த கவர்ல வச்சிருக்கேன், அதை எடுத்துக்கிட்டு எப்போ எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னாலும் நீங்க முன்னிருந்து அந்த சடங்குகளை செய்யுங்க. இது என்னுடைய வேண்டுகோள். பையனா மருமகளா பே பேரனா நான் பாவிச்ச அந்த உறவு தொடர்ந்து இருக்கட்டும் அப்படின்னு அந்த லெட்டர் எப்படி இருக்கும் அதை படிச்சதும் மோட்டர் சைக்கிள் எடுத்துட்டு போற போறான். அங்க அந்த ஓனர்கிட்ட இருந்து சாவியை வாங்கி சாமான்லாம் இறக்கி வைக்கணும். அந்த ஸ்டேஜ்ல போய் அங்கே சேர்ந்துறாங்க. அந்த வேன் டிரைவர்கிட்ட சொல்றான், எதையும் இறக்காதப்பா, அப்படியே திருப்பி வண்டியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க, நீங்களும் வண்டியில ஏறுங்க. என்ன என்ன ஆச்சு? என்னுடைய மனசை திறந்து விட்டீங்க நீங்க. இருபது வருஷத்துக்கு முன்ன இறந்து போன எங்க அப்பா அம்மாவே உங்க ரூபத்துல வந்ததான் நான் வர்றேன். நீங்க இங்கெல்லாம் வர வேண்டாம், எந்த அட்வான்ஸ் தர வேணாம், வாடகையும் தர வேணாம். என்னோட அப்பா அம்மாவா நீங்க எங்க வீட்டுல இருக்கலாம், பேரனோட மருமக கூடலாம் பழகலாம், அங்கேயே வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போய் வாடகைக்கு வந்த பேரண்ட்ஸை தன்னுடைய பேரண்ட்ஸாவே நினைச்சு அன்பால் கரைந்து போகின்ற ஒரு நிகழ்வு.
அன்பு என்றால் என்ன? நல்லா ஆழ்ந்து புரிந்து, எல்லோருக்கும் தேவையான ஒன்று, எல்லா உயிர்களுக்கும் ஏன் ஜட பொருளுக்கும் கூட தேவையான ஒன்று ஒருங்கிணைப்பு ஆற்றல். கடவுளாக இருப்பது, கருணையாக இருப்பது, கரைந்து போகின்றோம். இந்த அன்பை தேக்கி வைத்து பார்க்கின்ற நபர்களுக்கெல்லாம், பார்க்கின்ற ஜீவன்களுக்கெல்லாம், உயிர்களுக்கெல்லாம் நம்மிடமிருந்து அலை அலையாக அது பாய்ந்து கொண்டே இருக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.